நீங்க அரசு தரப்பில் காவல்துறை அதிகாரிகிட்ட என்னென்ன விஷயங்களை முன்வைத்தீங்க, என்னென்ன விஷயங்கள்?
பிரதர் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே நிமிஷம்.
நாங்க வந்து பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு அமைப்பா தான் உள்ள போனோம். உள்ள போனப்போ அவங்க கிட்ட நாங்க முன் வச்சது ஒரே ஒரு விஷயம் தான். இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நாங்க நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற போது எங்களுடைய முதலமைச்சர், ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டோம்.
நீங்க பேசி சொல்லுங்க, நான் பேசுறேன்.
அதுக்கு அடுத்ததாக எங்களுக்கு ஜல்லிக்கட்டை வந்துட்டு நிரந்தரமாக இதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து டெஃபினட்டா ஒரு அவசர தீர்ப்பு கொண்டு வந்து ஜல்லிக்கட்டை வந்துட்டு பேன் பண்றோம் அப்படின்னு சொல்ற விஷயத்த தகர்க்கணும் அப்படிங்கிறத சொன்னோம். ஆனா எங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு எங்களுக்கு வெளியில வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டே விஷயம்தான். சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்த காரணத்தினால அதை வந்து மாநில அரசு வந்து ஆமோதித்து நாங்க வந்து இந்த ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து அதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்துருங்கிறதுனால கண்டிப்பா ஸ்டேட் கவர்மெண்டால கண்டிப்பா எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
கோர்ட் அவமதிப்பு மாதிரி நடக்கும்
இதுல இருந்து நல்லா தெரியுது ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு ஆதரவு கிடையாது அப்படின்னு.
கிடையாது.
ரெண்டாவது, நீங்க இதுக்கு அடுத்த லெவல்ல ஏதாவது இந்த மாதிரி பொதுஜனங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையோ இல்லை நீங்க வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை வயலன்ஸை வந்துட்டு ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்க அதுக்கு ஈக்குவலா நாங்க என்ன செய்யணுமோ அதை காவல்துறையானது செய்வோம்னு சொன்னாங்க.
நெக்ஸ்ட் நீங்க பேசுறீங்களா? அதுக்கப்புறம் நான் பேசுறேன். நான் தான் நான் தான் தம்பி பேசாப்பில்லையா?
நாங்க அதுக்கு என்ன சொல்லியிருக்கோம்னா, காலையில இருந்து இது வரைக்கும் வயலன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்க கிடையாது. நாங்க கேட்கறது ரொம்ப சிம்பிள். முந்நூறு பேரை உள்ள அடைச்சு வச்சிருக்கீங்க அலங்காநல்லூர்ல, அவங்கள நீங்க விடுவிக்கணும். பன்னெண்டு பேர் மேல போட்டிருக்கக்கூடிய ஒரு கேஸ், அதாவது எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க, அந்த எஃப்ஐஆரை நீங்க தயவு செய்து நீங்க வந்து தளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
அலங்காந ஒரு நிமிஷம். அலங்காநல்லூர்ல சுத்தமாக கரண்ட் இல்லையா?
அதே சமயத்துல அங்க சாப்பாடு தண்ணி இல்லாதவங்க, கரண்டே இல்லாம உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு கோரிக்கையே ஜல்லிக்கட்டு நடத்தணுங்கிறதான்.
அலங்காநல்லூர்ல கரண்ட். நீங்க பேசுறீங்களா?
அதுக்கு இப்ப ஆதரவு தெரிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஆதரவு தெரிவிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நாங்க ரொம்ப லீஸ்டா வச்ச ஒரு கோரிக்கை என்னன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டு சிஎம் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்னு லாஸ்டா கேட்டுட்டோம்.
சரிம்மா, இப்போ வந்து அரசு தரப்பில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, இது வந்து பின்னடைவை ஏற்படுத்தும், நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தொடர்ச்சியான போராட்டம் வந்து வேறு வகையில் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக நினைக்கப்படுது. இந்த நிலையில நீங்க என்ன மாதிரி விஷயங்களை அரசுக்கு முன்வைக்கிறீங்க? இப்போ வந்து அரசு சார்பில் சொல்ல முடியாதுன்னு சொல்லப்படுது, மீண்டும் அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அதாவது ஒரு தெளிவான
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன் சார், அதாவது இருங்க, அதாவது பொங்கலுக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு நான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன்னு அப்ப சொன்னார்ல, இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது ஏன் தமிழ்நாடு அரசு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு ஒரு அறிக்கை விட முடியல?
அதை தான் இப்போ சொல்ல சொல்றோம்.
அதை தான் நாங்க கேக்குறோம்.
மித்த ஸ்டேட்லலாம் அறிக்கை கொடுக்குறாங்க, ஏன் நம்ம ஸ்டேட்ல ஒரு அறிக்கை கொடுக்க மாட்டேன்றாங்க?
இப்ப வரைக்கும் நம்மளுடைய ஆதரவு நம்மளோட
தமிழக அரசு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான உரிய நடவடிக்கை எடுப்போம், அதுல எல்லளவும் பின்வாங்க மாட்டோம் என்று சொன்னார்கள்.
ஆதரவு, அவரோட ஆதரவு
அதற்கான ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புனாங்க, எம்பிக்கு குழுக்களையும் அனுப்புனாங்க, தொடர்ச்சியாக நடத்துனாங்க. இப்போ பல ஊர்களில் பல இடங்களில தடையை மீறியும் நடைபெற்றிருக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் ஒரு சில இடங்களில்
அது லீகலாக நடக்கப்படல, அதுவும் நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன். எங்களுக்கு சுதந்திரமாக நாங்க ஜல்லிக்கட்டை வந்துட்டு நடத்தணுங்கிற விஷயம் வந்து நடக்கல, முறையான விஷயமாக நடக்கவே கிடையாது.
வாடிவாசல் வழியா
நாங்க எங்களுடைய இஷ்டத்துக்கு இப்ப வந்து எங்களுக்குன்னு இந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டம் இருக்கு, இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணிக்கோங்க, ஜல்லிக்கட்டை நாங்க பேன் பண்ண மாட்டோம்னு சொல்லி சொன்னா நாங்க வந்து ஓகே பண்றலாம். ஆனா எதுக்காக நாங்க இவ்வளவு தூரம் எங்களை அடக்கி வைக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? காரணம் வந்து எங்களை அடக்கி வைக்கிறதுனால தான் நாங்க வந்துட்டு முறையான வழியில நாங்க அதை செய்யல. வீம்புக்கு செய்வாங்க.
சரிங்கம்மா, இப்போ நடைமுறை சிக்கல் பல விஷயங்கள் இருக்கும்போது இப்போ அடுத்த கட்டமா இதை கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி திட்டங்கள் உங்ககிட்ட இருக்கு? அது வந்து ஒரு பார்வை இருக்கணும்ல.
கண்டிப்பாக திரும்பவும் சொல்றோம், நாங்க வந்து வயலன்ஸை வச்சு போராட போறது இல்லை. இந்த போராட்டம் கண்டிப்பாக தொடரும். எங்களுக்கு தேவை ரொம்ப சிம்பிள், தமிழ்நாடு அரசு எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சால் மட்டுமே நாங்க வந்து இதுக்கு அடுத்த கட்டத்துல ஏதாவது கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவோமே தவிர எங்களுக்கு ஆதரவும் கிடையாது எதுவும் கிடையாதுன்னா அப்ப தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு உக்காந்துருக்கீங்களே, உங்க உங்களுக்கு அப்புறம் என்ன வேலை இருக்கு?